வீடு வைத்திருப்பதன் சொல்லப்படாத உண்மை, மறைக்கப்பட்ட செலவுகள் மற்றும் EMI-கள் என்னெல்லாம் இருக்கு இந்த வீடியோல பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஒரு வீடு வாங்குவது மோசமான ஃபினான்ஷியல் மிஸ்டேக்கா இருக்கலாம். நீங்கள் சேமித்த பணத்தை சரியாக இன்வெஸ்ட் செய்தால் வாடகைக்கு இருக்கும் ஒருவர் எப்படி பணக்காரராக முடியும் என்பதன் வீடியோ கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ரியல் எஸ்டேட் விலை மிகவும் உயர்ந்து இருக்கிறது. இந்தியாவில் ரியல் எஸ்டேட் விலை மிக அதிகம். இது ஆண்டு வருமானத்தை விட சராசரியாக பதினைந்து முதல் இருபது மடங்கு அதிகமாக உள்ளது. ஆனால் உலக அளவில் ஆண்டு வருமானத்தில் ஐந்து மடங்கு இருப்பதுதான் கரெக்டாக கருதப்படுகிறது. முந்தைய தலைமுறையினர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வீடு வாங்குவதன் மூலம் பணக்காரர்களானார்கள். ஆனால் இன்றைய மார்க்கெட் வேல்யூ ரொம்ப மாறிடுச்சு. ஒருபோதும் வீடு வாங்க வேண்டாம் என்று கூறுவது இந்த வீடியோவின் நோக்கமில்லை. ஆனால் வீடு வாங்கும் முன் ஃபினான்ஷியல் சூசைட் செய்வதை தவிர்க்க கணக்கீடு செய்யுமாறு வலியுறுத்துகிறது. வீடு வாங்குவதற்கான பொதுவான வாதங்கள். வீட்டின் விலை எப்போதும் உயரும், பணத்தை இழக்க மாட்டீர்கள். இது காமனா சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட். ரூபாய் ஒரு கோடி வீடு வாங்கும் முதல் ஆண்டிலேயே மறைமுக செலவுகளால் நீங்கள் சுமார் இருபது லட்சம் ரூபாய் இழக்க நேரிடும். இதில் டாக்குமெண்ட் மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் ரூபாய் ஆறு முதல் ஏழு லட்சம், புரோக்கர் பீசஸ் ரூபாய் ஒன்று முதல் இரண்டு லட்சம் மற்றும் முதல் வருட வட்டி ரூபாய் எட்டு புள்ளி மூன்று லட்சம், E M I six point seven lakh rupees. இருபது வருடங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வீட்டுக்காக வங்கிக்கு இரண்டு கோடி ரூபாய் EMI செலுத்துவீர்கள். ரியல் எஸ்டேட்டில் பணக்காரர்களானவர்கள் எனக்கு தெரியும். ரூபாய் ஒரு கோடி வீடு ஏழு சதவீத வளர்ச்சி விகிதத்தில் இருபது வருடங்களில் ரூபாய் நான்கு கோடியாக மாறும். இருப்பினும் ஆறு சதவீத இன்ஃப்ளேஷன், வட்டி செலவுகள், டாக்ஸ் சார்ஜ் செலவுகளை கணக்கில் கொண்டால் நீங்கள் உண்மையில் பெரிய இழப்பில் அமர்ந்திருக்கிறீர்கள். ரியல் எஸ்டேட்டில் உண்மையான பணம் சம்பாதிப்பவர்கள் கடனை பயன்படுத்தி மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் விற்கும் முதலீட்டாளர்கள் மற்றும் பில்டர்கள்தான். வாங்குதல் விஎஸ் வாடகை மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் டீடைல்ஸ். ஒரு கோடி மதிப்புள்ள வீட்டின் வருமானத்தை இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு ஒப்பிடுகிறது. வீடு வாங்கினால் ஆரம்ப செலவு இருபது லட்சம் முன்பணம் பிளஸ் எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியில் எண்பது லட்சம் ரூபாய் கடன். இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு வீட்டின் மதிப்பு ஏழு சதவீத வளர்ச்சி நான்கு கோடி ரூபாய். உரிமையின் மொத்த செலவு தொன்னூறு லட்சம் ரூபாய் வட்டி.
பிளஸ் பத்து லட்சம் ரூபாய் பரிவர்த்தனை செலவுகள், பிளஸ் இருபது லட்சம் ரூபாய் பராமரிப்பு செப்பனிடுதல், ஈகிம்மைக் இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய். இறுதி உண்மையான லாபம் நான்கு கோடி ரூபாய், இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய், இனேன்டா ஒன்று புள்ளி எட்டு கோடி ரூபாய். வாடகைக்கு இருந்து இன்வெஸ்ட் செய்தல் எவ்ளோ லாபம்னு கீழே பாப்போம். வாடகை ஒரு மாதத்திற்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இருபது ஆண்டுகளில் மொத்த வாடகை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய். முதலீட்டு சேமிப்பு பன்னிரண்டு சதவீத C A G R என வைத்துக்கொள்வோம். இது நிஃப்டி சராசரியை விட குறைவு. முன்பணம் இருபது லட்சம் ரூபாய். முதலீடு இரண்டு கோடியாக வளரும். EMI சேமிப்பு முதலீடு இரண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாயாக வளரும். இறுதி லாபம் நான்கு புள்ளி ஆறு கோடி ரூபாய் முதல் ஒரு புள்ளி ஐந்து கோடி ரூபாய். மொத்த வாடகை பிளஸ் இன் பராமரிப்பு ஷு மூன்று புள்ளி ஒன்று கோடி ரூபாய். முடிவு: வாடகைக்கு இருந்து முதலீடு செய்வது வாங்குவதை விட ஒரு புள்ளி மூன்று கோடி ரூபாய் அதிக லாபத்தை அளிக்கிறது. இது மிகவும் பாதுகாப்பான பன்னிரண்டு சதவீத வருமானத்தை கணக்கிட்டால் கூட. வருமானம் பதினைந்து சதவீதம் நிஃப்டி சராசரி ஆக இருந்தால் வித்தியாசம் நான்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாயாக உயரும். வரிச்சலுகை: இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு பங்குச்சந்தை லாபத்தைக் கொண்டு ஒரு வீடு வாங்க முடிவு செய்தால் பிரிவு ஐம்பத்து நான்கு எஃப்என் கீழ் டாக்ஸ் ஃப்ரீ செய்யலாம். முக்கிய எச்சரிக்கை: வாடகைக்கு இருப்பது ஒரு புத்திசாலித்தனமான நிதி முடிவாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இன்வெஸ்ட் செய்ய தெரிந்தால் மட்டுமே. நீங்கள் வாடகைக்கு இருந்து சேமித்த பணத்தை இன்வெஸ்ட் செய்யாமல் இருந்தால் பிற்காலத்தில் உங்களிடம் எந்த சொத்தும் சேமிப்பும் இருக்காது. எப்பொழுது வீடு வாங்குவது சரியான முடிவாக இருக்கும்? உங்களுக்கு ஒரு சின்ன டிப் வீடு வாங்க கீழே சொல்றேன், கேளுங்க. EMI ஆனது உங்கள் மாதாந்திர வருமானத்தில் முப்பது சதவீதம்க்கும் அதிகமாக இருக்கக்கூடாது. ரூபாய் ஒரு கோடி வீட்டிற்கு EMI எண்பதாயிரம். உங்கள் மாதாந்திர வருமானம் டாக்ஸ் அப்புறம் குறைந்தது இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக இருக்க வேண்டும். முன்பணம்: நீங்கள் வீட்டின் மதிப்பில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் ஐ முன்பணமாக சேமித்து வைத்திருக்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய் வீட்டிற்கு இருபது லட்சம் ரூபாய். எமர்ஜென்சி ஃபண்ட்: வேலை இழந்தால் அல்லது வீட்டு பராமரிப்புச் செலவுகளுக்காக கூடுதலாக இரண்டு வருட EMI தொகைக்கு சமமான தொகையை எமர்ஜென்சி ஃபண்ட் சேமிக்க வேண்டும். இருபது லட்சம் ரூபாய். ரிஸ்க் ஃபேக்டர்: வீட்டின் விலையும் இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை குறைய வாய்ப்புள்ளது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆழமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.